வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொட்டாஞ்சேனை துப்பாக்கி சூட்டுக்கு வாகன உதவி, ஆயுதம் போதைப்பொருளுடன் யாழில் சிக்கிய நபர். ரணிலுடன் கற்போம் வேலைத்திட்டம் விரைவில் ஆரம்பம், டிஜிட்டல் கட்சியாகும் ஐக்கிய தேசிய கட்சி. வடக்கில் நாளை இருபத்தி நான்கு மணி நேர வேலைநிறுத்தத்தில் குதிக்கும் தாதியர்கள். உயர்தர பரீட்சைகள் நிறைவடைவதற்கு முன்னரே மதிப்பீட்டு நடவடிக்கைகள் வெளியான அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, பலர் கைது. தொடர்வென விரிவான செய்திகள். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு உதவி புரிந்தார் என்ற குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் உடுவிலைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த சந்தேக நபர் காரில் பயணித்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். காரில் இருந்து வாள் ஐயாயிரம் வரையான போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டதுடன் சந்தேக நபர் பயணித்த கார் போலி இலக்கத்தகடு கொண்டது என போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு வாகன உதவி புரிந்தார் என்ற அடிப்படையில் கைதான குறித்த நபருக்கு யாழ்ப்பாணத்தில் இயங்கும் வன்முறை கும்பல்களுடன் தொடர்புள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பது வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ள குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் போலி இலக்கத்தகடு, ஆயுதம், போதைப்பொருள் என்பனவற்றை யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்தி நடவடிக்கை எடுக்க உள்ளதுடன் அதன் பின்னர் கொழும்பு விசேட போலீஸ் குழுவினரிடம் சந்தேக நபரை ஒப்படைக்க உள்ளனர். இதேவேளை கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அண்மையில் யாழில் கைது செய்யப்பட்ட மூவரும் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் குழுவால் மேலதிக விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டனர். கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வீதியில் நடந்து சென்றவர் மீது பின்னால் நடந்து வந்த நபர் ஒருவர் மிக அருகில் சென்று துப்பாக்கிச் சூட்டினை நடாத்திவிட்டு பின்னர் கார் ஒன்றில் ஏறி துப்பாக்கிச் சூட்டு இலக்காகி விழுந்தவர் மீது காரினை ஏற்றி தப்பிச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அடுத்த ஆறு மாதங்களில் புதிய இளம் தலைமுறையினரை ஐக்கிய தேசிய கட்சியில் உள்வாங்குவதற்கான செயற்திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். புதிய சிந்தனைகளுடனான கட்சியை கட்டியெழுப்புவதற்காக ஆறு மாதங்களுக்குள் ஆயிரம் மக்கள் சந்திப்புகளை நடத்த உள்ளதாக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe நாட்டுக்கு செய்ய வேண்டிய அனைத்து சேவைகளையும் செய்துவிட்டார். எஞ்சியவற்றை முன்னெடுப்பதற்கு நாம் ஆயத்தமாகியுள்ளோம். ஐக்கிய தேசிய கட்சியின் நிகழ்ச்சி நிரல்கள், கொள்கைகளுடன் நாட்டுக்கான புதிய சேவை திட்டம் ஒன்றை முன்னெடுத்து செல்ல உள்ளோம். அரசாங்கத்தின் மீது குறை கூறிக்கொண்டிருக்கும் அரசியலை நாம் முன்னெடுக்கப் போவதில்லை. அடுத்த ஆறு மாதங்களில் புதிய இளம் தலைமுறையினரை ஐக்கிய தேசிய கட்சியில் உள்வாங்குவதற்கான வேலை திட்டத்தை இன்றிலிருந்து ஆரம்பிக்க உள்ளோம். ரணிலுடன் கற்போம் வேலை திட்டம் ஒன்றை அடுத்த மாதம் முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளோம். இளைஞர்களை ஒருங்கிணைத்து இரண்டு மணித்தியால செயற்திட்டமாக இது முன்னெடுக்கப்படும். இரு வாரங்களுக்கு ஒரு முறை இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பத்தாம் தேதி இலங்கையில் முற்றுமுழுதான டிஜிட்டல் கட்சியாக ஐக்கிய தேசிய கட்சியை மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் அதற்கான தலைமைத்துவத்தை வழங்குவார். இவற்றுக்கு மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்படுவதற்கான பேச்சுவார்த்தைகளையும் வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கும் எதிர்பார்க்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் நாளை காலை முதல் இருபத்தி நான்கு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்த அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் தீர்மானித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் புறப்படல் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்ந்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்தல் என்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிராக குறித்த போராட்டம் நடைபெறவுள்ளது. வேலைநிறுத்தம் நாளை பன்னிரெண்டாம் திகதி காலை ஏழு மணிக்கு ஆரம்பித்து நாளை மறுநாள் பதிமூன்றாம் திகதி காலை ஏழு மணிக்கு முடிவடைய உள்ளது. இது தொடர்பில் அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், வடக்கு மாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ சுகாதார நிறுவனங்களிலோ இத்தகைய நடைமுறை அமலில் இல்லாததால் வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமல்படுத்தப்படுவது பாரதூரமான பிரச்சினையாகும். தாதியர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் ஈடுபடுகின்றனர். சாதாரண கடமை நேரங்கள், மேலதிக கடமை நேரங்கள், வாராந்த ஓய்வு நாட்களில், அரசாங்க பொது விடுமுறை நாட்களில் போன்ற ஒன்றுக்கொன்று வேறுபட்ட கொடுப்பனவுகளுக்கு அடிப்படையாக அமையும் கடமைகளை அவர்கள் செய்கின்றனர். தற்போதுள்ள சேவை தேவைகள் காரணமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு தாதியரும் இந்த கடமைகளில் ஈடுபட வேண்டியுள்ளது. அத்தகைய சிக்கலான சூழ்நிலைகளில் கொடுப்பனவுகளுக்கான தெளிவான உறுதிப்படுத்தலுக்காக சாதாரண கடமைகளுக்கு மேலதிகமாக செய்யப்படும் கொடுப்பனவுகளுக்கு அடிப்படையாக அமையும் ஏனைய ஒவ்வொரு கடமை நேரங்களுக்கும் தனித்தனி வருகை பதிவேடுகளை பேணுவதற்கு சுற்றறிக்கையின் மூலம் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. நிலைமை இவ்வாறிருக்க அனைத்து ஊழியர்களும் ஒரே வருகை பதிவேட்டில் கையொப்பமிடுவதால் பல்வேறு கடமை நிலைகளை இலகுவாக அடையாளம் காண்பது ஒரு பாரிய பிரச்சினை என்பதை சுட்டிக்காட்டுகின்றோம். இதனால் சேவை தேவையின் பேரில் செய்யப்படும் மேலதிக கடமைகளுக்காக உரிய கொடுப்பனவுகளை கூட இழக்கும் அபாயம் உருவாகலாம் என்பதும் தெளிவாகிறது என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு காபோத சாதாரண உயர்தர பரீட்சைகள் நிறைவடைவதற்கு முன்னரே மதிப்பீட்டு நடவடிக்கைகள் தொடங்கும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை மத்திய நிலையங்களில் நேற்று தொடங்கிய உயர்தர பரீட்சையின் இரண்டாம் நாள் இன்று ஆகும். காபோத உயர்தர பரீட்சை அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும். இந்த நிலையில் இந்த ஆண்டு இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒரு பாடசாலை பரீட்சார்த்திகளும் தொண்ணூற்றி நான்காயிரத்தி நான்கு தனியார் பரீட்சார்த்திகளும் தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் நேற்று திங்கட்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் முப்பத்தி ஒரு பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய இருநூற்றி எண்பத்தி எட்டு பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய நூற்றி எழுபத்தி எட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய இருபத்தி இரண்டு பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய பதினாறு பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.